பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் இருபத்தஞ்சு நம்ம ஐந்தாம் வேதம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ நான் செருப்புகள் ஜாக்கிரதையை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஐந்தாம் வேதம் நான் ஜி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அது அந்த டீமோட சேர்ந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்த உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். So thank you so much. அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்க ஐந்தாம் வேதம்க்கு. எனிவே, இப்போ வந்து செருப்புகள் ஜாக்கிரதை, இது வந்து ஒரு புது முயற்சி. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாம் வேதம் மாதிரியோ இல்லை மற்ற வெப் சீரிஸ் மாதிரியோ எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய டைம் எடுக்கும். இந்த வெப் சீரிஸ்க்கும் எழுதுறதுக்கு நிறைய டைம் எடுத்தது. இது ஒரு புது கைண்ட் ஆஃப் ஒரு ஃபார்மேட் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் படத்தை வந்து ஒரு சீரீஸ் ஃபார்மேட்டில் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபார்மேட் தான். அது ஒரு ஆறு எபிசோடாக இருக்கலாம், இல்லை ஒரு ஏழு எபிசோடாக இருக்கலாம். அது இந்த செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்ற இந்த வெப் சீரிஸ்லேருந்து அந்த பயணம் வந்து ஆரம்பிக்குது நம்மளுக்கு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரீஜனல் பேக்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ நைன்டி நைன்டி நைனுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய content orient movie style web originals வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபார்மேட்லேயும் இறங்குறோம். ஸோ நிறைய ஃபார்மேட்ஸாக இப்போ வந்து வெப் சீரிஸ் உங்களுக்கு ஜி ஃபைவ்லேருந்து வரப்போகுது. அதில் இதுவும் ஒரு ஃபார்மேட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இல்லை ஒரு அறுபது நாளைக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முயற்சிகள் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் அது இந்த ஆர்கனைசேஷனோட ஒரு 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 விஷனாக இருக்குது. செருப்புகள் ஜாக்கிரதை அப்படிப்பட்ட ஒரு முதல் ப்ராஜெக்ட் இது. ஒரு ரொம்ப ஆக்சுவலாக லைனாக பார்த்தீங்கன்னா சிம்பிள் லைன் தான். அதை எப்படி காம்ப்ளெக்ஸாக பண்ணி நம்ம அதுலேருந்து ஹியூமர் கொண்டு வரலாம். ஹியூமர்ன்றது ரொம்ப கஷ்டம், எல்லாருக்குமே தெரியும். சில சமயம் அது கரெக்டாக லேண்ட் ஆகும், சில சமயம் கரெக்டாக லேண்ட் ஆகாது. ஆனால் அதை மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அதை வந்து ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்த ஆறு எபிசோட் ஜி ஃபைவ் வந்து பிளான் பண்ணி அதுக்கு வந்து மிஸ்டர் அரவிந்தன் வந்து எங்களுக்கு கதையை கொடுத்து அங்கேருந்து ஆரம்பித்த பயணம் தான் ராஜேஷ் சூசைராஜ். அவர் ஐந்தாம் வேதம்லேருந்தே இந்த பயணத்தில் எங்களோட இருக்கார். ஸோ ராஜேஷ் சூசை சூசைராஜுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அரவிந்தன் சாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இது மழை காலத்தில் தைரியமாக எடுத்து தயாரித்து இன்னைக்கு இதை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தின எங்கள் சிங்காரவேலன் சாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்ணே, இந்த மாதிரி ஒரு கதை டக்குன்னு ஆரம்பித்து டக்குன்னு முடிக்கணும், நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படின்னு சொன்ன எங்கள் சிங்கம்புலி அண்ணனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ஐந்தாம் வேதத்தில் பார்த்தீங்கன்னா மித்ரனா வந்து பல ரூபத்தில் வந்து எல்லாரையும் மிரட்டி அசத்தி சிரிக்க வச்ச விவேக் ராஜகோபால் ஒரு நடிப்பு பேய்ங்க. இருந்தாலும் நிஜமாவே யங்ஸ்டர்ஸில் வந்து என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸில் நான் சொல்கிறேன். ஸோ நடிப்பு பேய் அப்படின்னு நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ஆக்டர் அப்படின்னா விவேக் ராஜகோபால் நான் சொல்லுவேன். ஏன்னா he can hold scenes, அப்படியே டைவ டைவர்ஷனே இல்லாமல் அவர் மேலே அட்டென்ஷன் கொண்டு வந்துடுவார். அமேசிங். நீங்கள் பெரிய லெவலில் ஹைட்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட பிரார்த்தனை. So Vivek Rajagopal, thank you so much. Aira, ஐராவை பற்றி சொல்லணும்னா அவங்களோட மொழி வேறு, ஆனால் தமிழை வந்து சும்மா அப்படி பிரமாதமாக கரைச்சி குடிச்சு டப்பிங்கும் அவங்களே பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம எல்லாருமே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா நம்ம தமிழ் லாங்குவேஜ் மதர் டங்காக இருக்கிறவங்களே பாதி பேர் டப்பிங் பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் அவங்களோட லாங்குவேஜ் வேற, அவங்க இன்னைக்கு முயற்சி எடுத்து டப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட எடிட்டர், எங்களோட சவுண்ட் டிசைனர் ஹரி, அஃப்கோர்ஸ் எங்களோட மியூசிக் டைரக்டர்ஸ் பிரதர்ஸ் முத்து கணேஷ், அவங்க அவங்கள பற்றி எல்லாருக்குமே தெரியும். எல் வைத்தியநாதன் சாரோட பசங்க அண்ட் அமேசிங் டேலண்ட். இந்த இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு பேக் போனாக இருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கங்கா எங்களோட டிஓபி. இதில் இருக்கிற சேலஞ்சே பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு, லொக்கேஷன்ஸ் கம்மி. ஆனால் அந்த லொக்கேஷன்ஸ் கம்மின்றதை தெரியாத அளவுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் அவர் எஃபர்ட்ஸ் போட்டிருக்காரு அப்படின்றது வந்து எங்களுக்கு நல்லா தெரியும். So thank you Ganga sir. மற்றபடி நிறைய ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க. சவால் சவால் ராம், மரியா, ஹுசைன் எல்லாருக்குமே தெரியும். Hussain is an amazing stage artist plus journalist plus actor and serial, cinema எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மாப்பிள்ளை கணேஷ் சார் எல்லாமே நான் ஒவ்வொருத்தராக நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா ரொம்ப போர் அடிக்கும். அதனால தான் நான் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் நடித்த அனைத்து கதாபாத்திரங்களும், முக்கியமாக வந்து கவுன்சிலர், அது ஏகாம்பரமாக நடித்தவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு நடித்தார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் இதை நான் கிண்டலில் சொல் கிண்டலாகவே சொல்லல. இன்ஃபேக்ட் அவருக்கு வந்து நடிக்கும் போது உடம்பு சரியில்லாமல் போய் குளிர் ஜுரம் வந்து இருந்தாலும் ஷார்ட்டுக்கு எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணார்ன்றது எங்களுக்கு தெரியும். So thank you so much எல்லாருக்கும். அண்ட் இண்டிவிஜுவலாக யார் பேரையாவது நான் விட்டுருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல ப்ராஜெக்ட்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ், காமெடின்றது ஒரு டஃப்பான ஒரு ஜானர், இதை அட்டம் பண்ணுவோமே அப்படின்றது தான் ஒரு எண்ணம். வேறு வேறு ஜானர்ஸில் ஜி ஃபைவ்லேருந்து இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்ட்ஸ் வரப்போகுது. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவை. மறுபடியும் சொல்கிறேன், எங்களோட பேக் எல்லாமே நைன்டி நைன் ருபீஸாக மாறி இருக்குது. கூடி சீக்கிரம் டிஃப்ரெண்ட் பேக்ஸ் வரப்போகுது. ஸோ ஜி ஃபைவ்ல non stop entertainment at this kind of rate உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஜி ஃபைவ்ல மட்டும்தான் கிடைக்கும். So please subscribe and watch. And செருப்புகள் ஜாக்கிரதைக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you so much.
Zee five originals வந்து எங்களுக்கு செகண்ட் ப்ராஜெக்டாக நாங்கள் ஜாயின் பண்ணி பண்ணியிருக்கோம். Thank you Zee five Original for this opportunity. And next வந்து எங்களோட producer Singaravelan sir, thank you for this second project after Mathil. Mathil எங்களால் கலந்துக்க முடியல, இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் டைரக்டர் சார் ராஜேஷ் சார், ராஜேஷ் சாரோட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்க அடுத்த ஜென்ரேஷன் ராஜேஷ் சார்னு நினைக்கிறேன். காமெடியாக வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணி அஹ், அமைஞ்சிருக்கு. அண்ட் then Singampuli அண்ணன், ஆனால் ஃப்ரேமில் பார்த்தாலே வந்து மியூசிக் தாங்க வருதுண்ணே. உங்கள் ஆக்டிங்க்கு காமெடி மியூசிக் சூப்பராக வருதுண்ணே. தேங்க்யூண்ணே, பயங்கரமாக பண்ணியிருந்தீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விவேக் ப்ரோ. சும்மா வந்து கௌஷிக் சார் சொன்ன மாதிரி ஃப்ரேமில் வந்து அவர் அவர் பார்க்க ஆரம்பிச்சா அவர் மட்டுமே பார்த்துட்டே இருக்க மாதிரியே இருக்கும். அண்டு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சிங்கம்புலி அண்ணன் எப்படி ஒரு சைடில் ட்ராவல் பண்ணுறாரோ, இன்னொரு பக்கம் அவரும் வந்து அஹ், இந்த ஸ்டோ ஸ்டோரியை வந்து எலிவேட் பண்ணி அஹ், தூக்கிட்டு போயிருக்காரு. Great performance brother. And Aira வந்து அவங்க ஸ்பெஷலாக ஒரு சின்ன கேரக்டர் பண்ணாலுமே ஃபுல்லாக அந்த காமெடி வந்து அந்த கேரக்டர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் அந்த அந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணது வந்து ரியலி கிரேட் ஜாப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சாவுல இருக்க அந்த மொத்த குடும்பமும், அவங்க இல்லைன்னா இந்த படம் அடுத்த எலிவேஷனுக்கே போயிருக்காது. அண்ட் போலீஸ் அவங்களோட கேரக்டரும் சரி, இவங்க எல்லாரோட ஆக்டிங் வந்து நம்மளுக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரு நம்ம என்ன வாசிச்சாலுமே எலிவேட் பண்றதுக்கு அவங்களும் ஒரு சப்போர்ட்டு. இது எல்லாம் தாண்டி நிறுத்தினது தான் எங்க அண்ணன் அரவிந்த் அண்ணன். அண்ணன், உங்க வார்த்தைகள் வந்து அந்த குட்டி குட்டி பொடி பொடி காமெடி வந்து டைமிங்ல இன்னைக்கு கரண்டா வந்து நிறைய பேர் எழுதுறது இல்ல. ஆனா ஒரு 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 தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ள ஒரு நாலு பொடி காமெடி போடுறது வந்து ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. அது நீங்க எப்பயும் போல எல்லாத்துலயுமே பக்காவா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா. அது வந்து பயங்கரமா ஆர்டிஸ்ட் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணி எலிவேட் பண்ணிட்டாங்க. பேப்பர்ல இருக்க ஒர்க்கை வந்து கேப்சர் பண்ணது கேமராமேன் சார். கேமராமேன் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கர ஃபர்ஸ்ட் ஒர்க் மாதிரியே இல்லை பிரதர், இது பயங்கரமா இருக்கு. அண்ட் எடிட்டரோட கட்டு வந்து அஹ், பயங்கரமா நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் இந்த படத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே பயங்கரமா பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ராஜேஷ் சார், உங்களோட இந்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் சேர்ந்துருக்கோம். So nice working with you. And எல்லாருமே இது ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இதுக்கு எல்லாத்துக்கும் இன்னொரு இது சப்போர்ட் வந்து எங்களோட மிக்சிங் இன்ஜினியர் டோனி ப்ரோ பயங்கரமாக மிக்ஸ் பண்ணி எலிவேட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks brother. ஏன்னா அதுதான் ஃபைனல் ப்ராடக்ட்டு, ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகிற ப்ராடக்ட்டு. நாங்கள் எல்லாருமே கருவியாக சேர்ந்து டப்பிங்கு, எஸ்எஃப்எக்ஸு, மியூசிக்கு எல்லாம் வந்தாலுமே அதை எங்கே மியூசிக் ஏற்றணும், எங்கே டைலாக்ஸ் வைக்கணும், எல்லாம் மிக்சிங் பண்ணி பயங்கரமாக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. And once again I want thank Zee five for this wonderful opportunity and Kaushik sir, thank you so much for this opportunity and Singaravelan sir for this opportunity. Thank you.
ஓகே, இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் ப்ரெஸ்க்கு இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே அஹ், வணக்கம் and thank you. Rajesh sir, thanks for coming. I feel very honoured to be standing in front of you. So first of all, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்னைக்கு என்னோட வெப் சீரிஸ் லான்ச் ஆயிருக்கு. So I hope everyone likes it. So first of all, Zee ஃபைவ்க்கு ஒரு பெரிய thanks சொல்ல விரும்புகிறேன். Zee five, Kaushik sir, thank you so much, and my producer sir, thanks a lot. அதெல்லாம் தாண்டி director sir, thanks a lot, because <laughs> our okay சொன்னாதானே. So I want to say thanks to everyone, but there are few people, சில பேரை நான் ஸ்பெசிஃபிக்காக thanks சொல்ல விரும்புகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் வர்றது என்னோட co star Vivek. Okay, so he was so far இத்தனை இத்தனை வருஷம் நான் நடித்ததில் I think இவ்வளோ ஜாலியாக இருந்ததில்லை. இந்த டீமே இவ்வளோ ஜாலியான team. Mainly my co star, because he kept me happy all the time. He was uh, real he's a very uh, fun filled and very funny person. Is very amazing, I must say. And um, Singam Puli sir, I don't think நான் அவங்கள பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. <laughs> I am very happy that I worked with him. அவர் கூட வந்த காம்பினேஷன்ஸ்லாம் I was like really happy. ரொம்ப ஜாலியாக இருந்தது. And Manoj Anna, Manoj Anna, you there? Yeah, he's the associate director. And ஆனால் ஆக்சுவலி எனக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் அவர் அசோசியேட் டிரெக்டர்னு தெரியல. ஆல்வேஸ் வந்துட்டு இது ரெடியா, அது ரெடியா, he was always busy all the time. So நான் யோசிச்சுட்டு இருந்தேன், யார் இவர் இவ்வளோ இதுவாக இருக்கிறாரு அப்படின்னு. அப்புறமா later on I asked people who is he. Then I came to know he's associate director. But actually our associate director மாதிரியே இல்லை. He he was like a family member. So if I'm hungry, எனக்கு பசிச்சாலும், like if anything, I have any problem, I go to Manoj Anna. So he's a very sweet person. And uh, when I want to uh, when I come to Rajesh sir, uh, என்ன சொல்றதுன்னு தெரியல. One of the most creative directors, I can say. ரொம்ப கிரியேட்டிவ் சென்ஸ் ஜாஸ்தி. அண்ட் அந்த கொஞ்சம் கூட நான் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு திமிரு. I think he had worked in Bollywood, if I'm not wrong sir, if I'm not wrong, he's worked in very big movies in Bollywood. So அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த திமிரு இருக்கும் பாத்தியா, திமிரு, அந்த ஒரு கோவம், ஒரு ஆட்டிடியூட், ரஃபா இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட இல்லை. ஓகே, நானே சஜஷன் சொன்னாலும், I'm like you know new to this, but நானே சஜஷன் சொன்னாலுமே ஏத்துக்கிற ஒரு person. So director sir is amazing, amazing as a human, as a director, on the whole he is amazing. Rajesh sir, so so happy to have worked with you. And வேற யார், I want to say about all my co stars.
There is this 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 lady, beautiful lady, Devika. Okay, Devika, please show yourself. She is one person எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. If I am low, அவங்க வந்து என்னை என்கரேஜ் பண்ண, எங்கே போனாலும் she is one person who keeps encouraging everyone. There is Roslin, who always keeps making herself better. She's you know always grooming herself and uh, she's like, okay, நேத்தோட நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பெட்டரா பண்ணோம். So she's always you know correcting herself, improving herself. So I got to learn a lot. There is one another lady director here, Manju. So you know <laughs> yeah, so she's also, you know, so everyone, men's pathina, and I don't know the names, I'm so sorry, but everyone on the whole, the team was so much fun. Manohar sir is missing here, so I'm like, you know, Manohar sir was a great support. And uh, if I have missed someone, I'm really sorry. Uh, also, I want to mention my cameraman sir, Ganga sir. என்னை வந்துட்டு ஒவ்வொரு சீனுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் நின்னுடுவேன். அவர் மா நல்லா இருக்கு, don't worry, மா நல்லா இருக்கு, don't worry, it's good, it's good. So அந்த ஒரு விஷயம் தான், okay, that made me do better every time. And who else have I missed? Nobody. And definitely நான் வந்துட்டு மியூசிக்கை பற்றி கேட்டேன் டிரெக்டர் சார்ட்ட. அவர் சொன்னால் வரும்போது பாருமான்னு சொல்லி. So today when I'm seeing it, trust me, music has given life to the series. More than anything, the music has given life to the series. And thank you everyone. Thank you Zee. Thank you Kaushik sir. Thank you everyone, press, and all my friends who are present here. Thank you. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அஹ், கௌஷிக் சார் ஆரம்பிச்ச மாதிரி ஐந்தாம் வேதம் ஒரு மேடை கிடைக்கல thank பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவ்வளோ ரீச், அவ்வளோ ஒரு ஹிட், அது ஜீக்கு மட்டும் இல்லை, எங்களை எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் அது க்ரியேட் பண்ணுச்சு. அது நீங்கள் எடுத்து சொல்லி ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்தனால தான். ஸோ அதே ஆஹ், ஒரு கொண்டு போய் சேர்க்கறது வந்து செருப்புகள் ஜாகிரதைக்கும் நீங்கள் பண்ணுவீங்கன்றதை நான் நம்புகிறேன். நீங்கள் எழுதுனால தான் நான் இது இப்போ இங்கே நிற்கிறேன். மேலும் மேலும் நான் நிற்கணுன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. அந்த நம்பிக்கை நீங்களும் வைங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. And மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்குமே ஆஹ், மரியாதைக்குரிய வணக்கங்களும் நன்றிகளும். சில பேர் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். First of all, director Rajesh sir, thank you so much. இங்கே வந்து எங்களை எல்லாரையும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ந- ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஜி ஜியில் Kaushik sir sir thank you so much. I love you, I respect you. And ஒவ்வொரு இது தேர்ட் ப்ராஜெக்ட் எனக்கு. அண்ட் நம்பிக்கை, that is இப்போ வளர்ந்து வரும்போது வந்து நிறைய பேர் நம்ம எவ்வளவோ ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது ட்ரஸ்ட் பண்ணி இந்த மீடியாவில் மட்டும் பேசுறது இல்லை, ஒவ்வொரு முறையும் என்னை கைட் பண்ணுறதும் சரி, எனக்கு சொல்லிக் கொடுக்குறதும் சரி, thank you so much sir. Shiju sir, he is not here, so thank you Shiju sir too. Kaushik sir, thank you. And S S group Singapore sir sir ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஒரு சூழ்நிலை சரியில்லை அந்த டைமில், மழையெல்லாம் இருந்தது. So we are not very sure எப்போ இது முடிக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு. ஸோ அதில் ஸ்ட்ராங்காக நின்று பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. Thank you so much sir. And என்னை பார்க்கும்போது சொல்லியிருந்தாரு, நம்ம இவ்வளோ சீக்கிரம் ஒர்க் பண்ணுவோம்னு நினைக்கல அப்படின்னு. சார் மேலும் மேலும் ஒர்க் பண்ணணும், கூடி கூடி சீக்கிரமாக ஒர்க் பண்ணணுன்றது நான் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அண்ட் எங்கள் செட்லேயே ரொம்ப ரொம்ப சின்ன வயது இருக்கும் சிங்கப்புலி சார், அவருக்கு முதல்ல வணக்கத்தையும் மரியாதையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சேட்டைன்னா சேட்டை, அவ்வளோ ஒரு சேட்டை, வாய்ப்பே இல்லை. Such a lovely human sir. Thank you so much sir. I love you, I love you so much. அந்த அவ்வளோ ஓப்பனாக இருக்கிறனால தான் யார் வேணாலும் அவர்கிட்ட போய் பேசலாம், என்ன ஒரு சஜஷன் வேணால் சொல்லலாம். நான் இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கேன், நான் ஏதாவது ஒன்று சொன்னால் அதை யோசிச்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஏ சீப்போ அப்படிலாம் சொல்ல மாட்டார். He will he will give that respect. And sir thank you, I love you sir, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அண்ட் சினிமாட்டோகிராஃபர் கங்கா சார், ஏன்னா ஒரு நண்பன் அப்படின்னா அப்படி இருக்கணும். எவ்வளோ வருஷம் முன்னாடி அது டேரக்டர் சார் தான் சொல்லணும். ஸோ இருந்தாலும் Ganga sir thank you so much. ஏன்னா எவ்வளோ சூழ்நிலை சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், tough conditions. So thank you so much sir. And Aravindan sir சொன்ன மாதிரி அவரும் எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு ஒரு மென்டார் மாதிரி. Thank you so much sir for being in life. ஏன்னா ரைட்டராக இருக்கிற டைமில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரொம்ப நாள் ஆச்சு வந்து ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி பண்ணுறதும் சார் சான்ஸே கிடையாது. ஹீஸ் he அவரோட பிரெயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒர்க் பண்ணும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி மனிதர்கள் கூட நான் பழகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன். And music director Muthuganesh sir team, thank you so much sir. You have elevated the, as Aira also said, the whole இதை வந்து எலிவேட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ஹீரோயின் மேடம், இந்த ஸ்கூல்லலாம் வந்து படிப்பாளி பசங்க ஓகே, மற்ற இன்னும் ஒரு கும்பல் இருக்கும். நான் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இது எப்படி பண்ண போகிறேன், எனக்கு ஒன்றுமே தெரில, ஆனால் பண்ணி முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு டப்பிங் வராது, என்ன பண்ணணும்னு தெரில, டப்பிங் ஒரே நாளில் முடிச்சிட்டாங்களா? ஒரே நாளில் இல்லை. So thank you, you been a wonderful co artist and all the artist. இதில் நடிச்சிருக்கும் அனைத்து கேரக்டர்ஸ்க்கும், ஏன்னா இந்த மாதிரி சின்ன ப்ராஜெக்ட்ல வந்து ஒவ்வொரு கேரக்டரும் தனித்துவமாக இருக்கிறதுக்கு வந்து it's very important. And அதில் அத்தனை பேருமே நடித்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் இல்லைன்னா இது it's not possible at all. இந்த ப்ராஜெக்ட் முக்கியமாக நான் பண்ணதுக்கும் அஃப்கோர்ஸ் இவங்க எல்லாருமே ஒரு காரணம். பட் முக்கியமான ஒரு காரணம் வந்து ஐந்தாம் வேதம் பார்த்தீங்க இல்லையா, அதோடைய associate director my darling Rajesh sir, இந்த படத்துடைய டைரக்டர் ராஜேஷ் சாருக்கு முத முதல்ல நன்றி. ஏன்னா சார் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு ட்ரிப் போயிருந்தோம் கும்பகோணம்க்கு ஐந்தாம் வேதம் முடிச்சதுக்கப்புறம். அப்போது நம்மலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கு போகும்போதும் நம்ம நினைப்போம் இல்லையா, நெக்ஸ்ட் யார் என்ன பண்ண. ஒரு ஆர்டிஸ்ட்னா டைரக்டர் ஓகே, இன்னொரு கோ டைரக்டரோ அசோசியேட்டோ இல்லை அசிஸ்டன்ட் டேரக்டரோ சொல்லிட்டு கேட்போம், நெக்ஸ்ட் என்ன நீங்கள் பண்ணுறீங்க, யாரா நம்மளுக்கு கதை சொல்லுவாங்களா, எப்பவுமே ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி இவர் ஏகப்பட்ட விஷயங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு தருணம் வந்தது இவருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பிச் பண்ணுறதுக்கு. அந்த பிச் பண்ணும்போது எப்பவுமே டேரக்டர்ஸ் கொஞ்சம் பயமா இருக்கும். ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லும்போது எங்கடா இவன் சான்ஸ் கேட்டுற போறான் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த தயக்கம்லாம் இல்லாமல் எப்பவுமே என்கிட்ட ஷேர் பண்ணுவார். நான் சொன்னேன் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று, அதில் கொஞ்சம் வயசு அதிகம் அந்த ஆக்டருக்கு. நான் என்கிட்ட சொல்றது கொஞ்சம் தயங்கினாரு. பட் ஸ்டோரி சொல்ல சொல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நான் சொன்னேன் சூப்பராக இருக்கு, இது போய் பிச் பண்ணுங்க டார்லிங், இதில் நீங்கள் ஐயோ நீங்கள் முதல்ல பண்ணுங்க, நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு டைம் வரும், அப்போ நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். அவர் சொன்னார் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவேன். அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது என்னை கூப்பிட்டார். ரொம்ப ரொம்ப நன்றி டார்லிங். ஏன்னா இது ஜஸ்ட் ஆரம்பம் தான், எனக்கு தெரியும் how tough it was to shoot. So thank you so much director sir. இன்னும் மேலும் மேலும் எக்ஸ்ட்ராடினரியான ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணணும். This just start. So thank you, thank you all. செருப்புகள் ஜாக்கிரதை. ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது ஒரு ஹோல் ஹார்ட்டடாக தான் பண்ணுறது. ஸோ இது ஒரு வெப் சீரிஸ், இது ஒரு ஷார்ட் ஃபிலிம், இது ஒரு ஃபிலிம் அப்படின்லாம் இல்லை. எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்க்கு வந்து மேலும் மேலும் ப்ராஜெக்ட்ஸ் வர்றதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அட் சேம் டைம் நல்ல ரைட்டர்ஸ், நல்ல டீம் அமையணும். அந்த மாதிரி அமைஞ்சிக்கிட்டே வருது. I hope ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு ஃபெதராக நான் பார்க்குறேன். சப்போர்ட் பண்ணிட்டே போங்க. நானும் என் சைட்லேருந்து பெஸ்ட் கொடுத்துட்டே இருக்கேன். அதுக்கான ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி பர்சன்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். So thank you so much, thank you, thank you. Support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாக மறந்துருந்தாங்க, திருப்பி ஞாபகப்படுத்தி விட்டீங்க டாஸ்மாக் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஒரு யங் டீம். செருப்புகள் ஜாக்கிரதை, இந்த டைட்டிலே ஒரு கதை சொல்லுது. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலாக என்ன என்ன கதை இருக்கும், செருப்புகள் ஜாக்கிரதைன்னு ஒரு புது டேர்ம்ஸில் ஒரு டைட்டில் இருக்குது, இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கும்னு ஒரு ஆர்வம் தூண்டுது. யார் டைட்டில் சொன்னாங்கன்னு தெரில, அரவிந்த் சாரா டைரக்டரா தெரில, இல்லை கௌஷிக் சார் சொன்னாரா தெரில, பட் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு பெரிய ஆர்வத்தை தூண்டுது இது. அப்புறம் வந்து சவுத் சீகட் இவர் கௌஷிக் சார் பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு நிறைய பிளாட்ஃபார்மில் நிறைய ஐ மீன் பேட்டர்னில் வந்து இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கோம் ஜீல அப்படின்னு சொன்னார். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக ஒரு மூவியை வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் எபிசோட்ஸாக வந்து இது பண்ணலாம், ஐ மீன் யாரில் வியூ பண்ணலாம் அந்த மாதிரிலாம் சொன்னார். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு, நிறைய ரைட்டர்ஸ்க்கு, நிறைய டைரக்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அது கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன் அதுக்கு. Sir thank you so much sir. இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் அது வந்து ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இந்த இந்த சீரீஸோட ப்ரொடியூசர் என்னோட ஃப்ரெண்டு சிங்காரவேலன், என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப விஷனரி, அதே சமயம் ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப க்ரியேட்டிவான ஒரு ப்ரொடியூசர்.
நானும் அவரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில்லை, பட் நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து அவ்வளோ பேஷனேட்டாக இந்த கண்டென்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுற ஒரு ஆள். ஸோ கண்டிப்பாக அவரோட அந்த பேஷனேட் அப்ரோச் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதேமாதிரி இது ஒரு டீம் இருக்குது. இதில் எல்லாருமே ரொம்ப நல்லா வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்க எல்லாருமே. அதே மாதிரி ஐந்தாம் வேதம்ல விவேக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க brother. I really like your work, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது, சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஹியூமர் பார்ட் அழகாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணியிருந்தீங்க, அதில் அது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அண்ணன் சிங்கம்புலி அண்ணன், ஆனால் நான் வந்து சொன்ன மாதிரி கடவுள் இருக்கான் குமார்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக எல்லாம் ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபோனில் பேசுவோம் அடிக்கடி. இப்போ தான் பார்த்தேன் இந்த மகாராஜா படத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் பார்த்தேன். நான் பார்க்கும்போது ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. அண்ணன் பக்கத்தில் வந்து உட்காரும்போது ஒரு பயம் இருந்துச்சு உண்மையிலேயே. ஒரு ரொம்ப ஒரு மாதிரி பக்குன்னு இருந்துச்சு. வந்து கை கொடுத்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஓ நம்ம அண்ணன் தான் அவரு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு இது வந்துச்சு. இப்படி ஒரு இம்பேக்டை வந்து ஒரு படம் ஏற்படுத்திச்சு, ஒரு கேரக்டர் ஏற்படுத்திச்சு, ஒரு ஆக்டர் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அது எல்லா ஆக்டர்ஸுக்கும் வந்து அமையாது. அப்படி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்கு அண்ணனுக்கு. ஆனால் அது அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாரு. அவரோட லைஃப் டைம்ல ஒரு பெரிய படமாக அது அது இருந்திருக்கு. அது அவ்வளோ அழகாக வந்து அவர் பெருந்தன்மையாக அதெல்லாம் எல்லா டேரக்டர் தான் சொல்லுவார். ஆனால் அது எனக்கு தெரியும் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த இந்த டீம் எல்லாருக்கும், இதில் நடித்த கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ் நான் சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much.